தேனி மாவட்டத்தில் வந்து பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்று எங்களை அப்படின்ட்டு, எங்களை அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன், அவங்களை அப்படின்னு சொல்ல அப்படின்னு நான் வந்து அந்த மக்களாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடத்துகிறாரு. அந்த மா அது வந்து ஒரு பொதுக்கூட்டமாக நடத்தினா கூட அது வந்து பெரிய அளவில் அந்த அந்த மக்களை சேர்ந்து சென்றடையுது. இப்போ செஞ்சிக்கோட்டையில் போய் கோன் அவங்களை பற்றி பேசுகிறாரு. அந்த ஏன் அந்த செஞ்சிக்கோட்டை வந்தது, அந்த கோட்டைக்கு பின்னாடி நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்துச்சு, அதை யார் ஆண்டார்கள், எந்த மக்கள் அதை இடைநிலை சாதிகளாக இப்போது அறியப்பட்ட அவர்களெல்லாம் கோன் என்கின்ற அவர்கள் வந்து எப்படியெல்லாம் அதை ஆண்டாங்க, அது ச அதனுடைய பின்னணி என்ன, அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. ஸோ வந்து அரசியல் அவர் வந்து அரசியல் வயப்படுத்திட்டு இருக்கார் மக்களை அப்படிங்கிறதா சொல்லணும். இதற்கிடையே வந்து விஜய் அப்படிங்கிறவர் வந்து அந்த கொள்கை ரீதியாக பார்க்குற போது விஜய் நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கார். இவரை பார்க்குற போது இவர் மக்களோட மக்களாக இருக்கார், நெருங்கவே முடியாது அப்படிங்கிறத அரசியல் கள நிலவரம்.
நெருங்கவே முடியாது,
அதன் அடி.
பல.